வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடையிலேருந்து நான் என்னென்ன காய்கறிங்க வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. நமக்கு இது ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க காய் வாங்கினா. புதினா ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு பிரியாணி வேணும்னு சொன்னாங்க, அதுக்காக புதினா வாங்கிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீ தான். இது பார்த்திங்கன்னா பேபி கார்ன் வாங்கியிருக்கேன். பேபி கார்ன் மஞ்சு மஞ்சூரியன் செய்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணி. இந்த வெண்பூசணி வந்து கூட்டுக்காக வாங்கியிருக்கேங்க. கூட்டும் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், அதுக்காக எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அது ஒரு பீஸ் வாங்கியிருக்கேன். இது ஒரு பீஸ் பத்து ரூபா. அப்புறம் வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா ஒன்று பதினஞ்சு ரூபான்னு சொன்னாங்க, ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் சொரக்காய் வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த சொரக்காய் வந்து இருபத்தஞ்சி ரூபா இந்த சொரக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி வந்து அறுபது ரூபாங்க கிலோ. அதனால் வந்து அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே கொஞ்சம் வீட்டில் தக்காளி இருக்குது. பூண்டும் பார்த்திங்கன்னா பூண்டும் ரேட் அதிகமாக தாங்க இருக்குது. பூண்டு வந்து இரநூத்தி எண்பது ரூபா சொன்னாங்க, அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். தக்காளி அரை கிலோ, பூண்டு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறிகள்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.